காலேஜில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கும் அப்படின்னா ஐடி செக்டரில் வேலைக்கு போயிட்டு நம்ம ஃபேமிலியை நல்ல ஸ்டேட்டஸ்க்கு கொண்டு போயிடணும் அப்படின்னு கனவோட படிப்போம். ஆனால் டிஆர்பி நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாமை நீங்கள் அட்டம்ப்ட் கொடுக்கீங்க அப்படின்னா தாராளமாக +1 +2 ஹையர் செகண்டரி ஸ்கூலில் கவர்மெண்ட் கம்ப்யூட்டர் சயின்ஸ் டீச்சராக வந்து நீங்கள் பணியில் அமர முடியும். இப்போ நார்மலாகவே தெரியும் உங்கள் எல்லாருக்குமே, ஆஃப்டர் கொரோனாவுக்கு அப்புறமா கவர்மெண்ட் ஸ்கூல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டலைஸ்லாம் வந்து மாறிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது மேஜர் சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே இந்த ஆலன் டூரிங் பேஜில் வந்து அப்டேட் ஆகும். நம்ம கிட்ட உள்ள டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, இனி வரக்கூடிய நாட்களில் ஆலன் டூரிங் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல், அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேஜுமே நடக்கும். நம்ம நார்மலாக காலேஜில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கும் அப்படின்னா ஐடி செக்டரில் வேலைக்கு போயிட்டு நம்ம ஃபேமிலியை நல்ல ஸ்டேட்டஸ்க்கு கொண்டு போயிடணும் அப்படின்னு கனவோட படிப்போம். ஆனால் எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்ததுக்கு அப்புறமா பிஎட் படிக்கும் அப்படின்னா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் அரசு கணிப்பொறி ஆசிரியராக பணியில் அமரணும் அப்படின்னு கனவோடு தான் கம்ப்யூட்டர் சயின்ஸு ப்ளஸ் பிஎட் வந்து படிப்போம். இதையெல்லாம் தாண்டி TRB நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாமை நீங்கள் அட்டம்ப்ட் கொடுக்கீங்க அப்படின்னா தாராளமாக +1 +2 ஹையர் செகண்டரி ஸ்கூலில் கவர்மெண்ட் கம்ப்யூட்டர் சயின்ஸ் டீச்சராக வந்து நீங்கள் பணியில் அமர முடியும். இதுக்கான கல்வி தகுதி அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா MSc computer science plus BEd, அதே மாதிரி MCA plus BEd, இந்த டிகிரி உங்ககிட்ட இருக்க அப்படின்னா தாராளமாக PGTRB எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுக்கலாம். ஓகே, நிறையா பேர் நான் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தேன், எனக்கு வேலையே கிடைக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து புலம்பிட்டு இருப்பாங்க. பட் அதையெல்லாம் தாண்டி உங்ககிட்ட PG plus BEd qualification இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இந்த எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுங்க. உங்களாலையுமே வந்து ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். ஏன்னா நிறைய பேர் சும்மா படித்தோம் வீட்டில் இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. பட் நீங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணி இந்த எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுக்கீங்க அப்படின்னா ஈஸியாகவே உங்களுடைய பாடம் சார்ந்த தகவலை அப்டேட் பண்ணும்போது நல்ல மார்க் எடுத்து ஒரு அரசு ஹையர் செகண்டரி ஸ்கூலில் நீங்களுமே ஒரு அரசு கணிப்பொறி ஆசிரியராக பணியில் அமர முடியும். ஓகே, அப்போ இந்த வரக்கூடிய எக்ஸாமை பொறுத்த மட்டும், TRB நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாமை பொறுத்த மட்டும் இப்போ நார்மலாகவே தெரியும் உங்கள் எல்லாருக்குமே, ஆஃப்டர் கொரோனாவுக்கு அப்புறமா கவர்மெண்ட் ஸ்கூல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டலைஸ்லாம் வந்து மாறிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது உங்ககிட்ட குவாலிஃபிகேஷன் இருக்கு அப்படின்னா தாராளமாக இந்த எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுங்க. ஏன்னா உங்களுக்கு தேவை ஒரே ஒரு வேகன்சி மட்டும்தான். இந்த ஒரு வேகன்சிக்கு நீங்கள் எப்படி சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கீங்களோ அண்டு கம்ப்யூட்டர் சயின்ஸில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அப்டேட்டாக இருக்கீங்களோ அதை பொறுத்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம், நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, ஸோ இந்த எக்ஸாமுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக ஆலன் டூரிங் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த ஆலன் டூரிங் பேஜை பொறுத்த மட்டும் எல்லாமே முழுக்க முழுக்க நியூ சிலபஸை பேஸ் பண்ணி இப்போ கரண்டில் என்ன அப்டேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி மேஜர் சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே இந்த ஆலன் டூரிங் பேஜில் வந்து அப்டேட் ஆகும். நம்ம கிட்ட உள்ள டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, அதே மாதிரி நீங்கள் புதுசாக யாராவது ஜாயின் பண்ண வரீங்க அப்படின்னா கூட நீங்களுமே இதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுக்க போகிறோம் அப்படின்னா சிலபஸ் என்ன அப்படின்னு வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ சிலபஸை பொறுத்த மட்டும் கம்ப்யூட்டர் சிஸ்டம் ஆர்கிடெக்சர், அதே மாதிரி database management system, same time system software and operation system, data structure and algorithm, இது எல்லாமே வந்து பார்க்குற மாதிரி இருக்குது. இது எல்லாமே நீங்கள் பிஎஸ்சி ஐடி அண்டு அதாவது BSc computer science, MSc computer science, IT and MCA இது எல்லாத்துலேயுமே வந்து மேக்ஸிமம் வந்து படிச்சிருப்பீங்க. ஒரு சில டாபிக் வேணால் பார்த்தீங்க அப்படின்னா ரெஃபரன்ஸ் புக் வந்து நம்ம அப்ரோச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பைத்தான் ப்ரோக்ராமிங், வெப் டெவலப்மெண்ட்டு, புதுசாக நம்ம படிக்கக்கூடியது என்ன அப்படின்னா சைபர் செக்யூரிட்டி. இப்போ உள்ள சுச்சுவேஷனில் நிறைய பேர் வந்து என் ஃபோன் வந்து ஹேக் ஆயிருச்சு, என்னோட இன்ஸ்டா வந்து ஹேக் ஆயிருச்சு, என்னோட யூடியூப் வந்து ஹேக் ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக வந்து ஒருத்தங்க நம்மளை தேடி வந்து வேணும்னே வந்து ஹேக் பண்ண மாட்டாங்க. அது எப்போவாவது ஒரு சில இடத்துல வேணால் நடக்கும். ஆனால் நிறைய இடத்துல இந்த மாதிரி அவங்கள பற்றி நமக்கே தெரியாமல் இருக்கும். பட் சம்மந்தமே இல்லாமல் ஒரு வெப்சைட் ஹேக் ஆகுது, ஒரு இன்ஸ்டாகிராம் ஹேக் ஆகுது அப்படின்னா பேராசைப்பட்டு ஏதோ ஒரு லிங்கை வந்து கிளிக் பண்ணுவாங்க. அதனால பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இன்ஸ்டா பேஜ் வந்து ஹேக் ஆகிருக்கும். ஸோ இப்போ உள்ள சுச்சுவேஷனில் சைபர் செக்யூரிட்டி ஏன் முக்கியத்துவம் வாய்ந்தது? ஸோ சைபர் செக்யூரிட்டியை பொறுத்த மட்டும் சைபர் கிரைம்னா என்ன, சைபர் செக்யூரிட்டி டெக்னிக்னா என்ன, பாஸ்வேர்டு மேனேஜ்மெண்ட்னா என்ன, கிரிப்டோகிராஃபினா என்ன, அதே மாதிரி அட்டாக்ஸ். ஸோ அட்டாக்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிஸ்டத்தை வந்து நம்ம ஈஸியாக அட்டாக் பண்ணுறது. அதே மாதிரி ஒரு லிங்கை போட்டோம், அந்த லிங்கை நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா நம்முடைய ஃபோனாக இருக்கட்டும், லேப்டாப்பாக இருக்கட்டும், சம்திங் ஏதோ ஒன்று வந்து ஈஸியாக வந்து அட்டாக் பண்ணுறோம். அந்த லிங்கை தொட்டா அப்படின்னாலே ஈஸியாக வந்து ஹேக் ஆகுற மாதிரி இருக்கும். அப்போ அதனுடைய டெக்னிக் என்ன, அதை பற்றியுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்குது. அப்போ நார்மலாக 9 யூனிட் வந்து நம்ம ஸ்கூல்ல இருந்து காலேஜ் வரைக்குமே படித்தது வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். சைபர் செக்யூரிட்டியை பொறுத்த மட்டும் இப்போ புதுசாக இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அதை நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து எங்கே ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னா நம்ம ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறமா ஸ்கூலில் வேலை பார்க்கும்போது ஸ்டூடெண்ட் யாராவது கொஸ்டின் ரைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு நமக்கு யூஸ் ஆகும். ஓகேவா? அப்போ இந்த ஆலன் டூரிங் பேஜை பொறுத்த மட்டும் எல்லாமே சிலபஸை பேஸ் பண்ணி மட்டும்தான் அப்டேட்டான மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்கும். நம்ம கிட்ட உள்ள டீச்சர்ஸ் இதை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இது போக எக்ஸாம் பேட்டர்ன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு, அதில் நீங்கள் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களோட மெயின் பேப்பர் வந்து இது வேல்யூஷன் வந்து போகும். அப்படி இல்லை அப்படின்னா வேல்யூஷனுக்கு வந்து போகாது. ஓகேவா? அப்போ தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரை உள்ள தமிழ் புத்தகம் +1 +2 சிறப்பு தமிழ் எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். டெஸ்ட் மட்டும் நாங்கள் கான்டாக்ட் பண்ணுவோம். பட் மேஜரை பொறுத்த மட்டும் சிலபஸை பேஸ் பண்ணி உங்களுக்கு மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் வந்து அப்டேட் ஆகும். அதை நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மெயின்ஸ் எக்ஸாமை பொறுத்த மட்டும் மேஜரில் இருந்து மட்டுமே 130 வினாக்கள் வந்து கேட்பாங்க. அண்டு சைக்காலஜி, கரண்ட் அஃபேர் ஜிகே ரெண்டுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜிலேருந்து 10 மார்க்கு, கரண்ட் அஃபேர் ஜிகேலேருந்து 10 மார்க்கு, டோட்டலாக வந்து 150 மார்க் ஆகுது. அப்போ மற்ற பாடத்துக்கும் கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கும் உள்ள நிறைய டிஃப்ரெண்ட் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு மற்ற பாடம் எல்லாத்துக்குமே வந்து 110 வினாக்கள் மேஜர்லேருந்து கேட்பாங்க. பட் கம்ப்யூட்டர் சயின்ஸை பொறுத்த மட்டும் 130 வினாக்கள் வந்து கேட்காங்க. அப்படி இருக்கும்போது மேஜரை நம்ம நல்லா படிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக 130க்கு ஒரு 95 ப்ளஸ்ஸு, 95 ப்ளஸ்ஸு, 110 ப்ளஸ் வந்து ஈஸியாகவே வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். அதே மாதிரி இப்போ நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, சம்திங் ஒரு ஐடி செக்டரில் வந்து வேலை பார்க்கிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சிலபஸ் வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். புதுசாக நான் படித்து முடிச்சு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, 10 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கும்போது கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருக்கும். பட் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிக்கிங்க அப்படின்னா ஈஸியாகவே வந்து இந்த எக்ஸாமை வந்து கிராக் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி நான் படிக்கேன் ஆனால் டெஸ்ட்டு போட்டு பார்க்கல அப்படின்னா கதைக்கு ஆகாது. நீங்கள் டெஸ்ட்டு போட்டு பார்க்கும்போது மட்டும்தான் கொஸ்டின் டைப் எப்படி இருக்குது, சைபர் செக்யூரிட்டியில் வந்து எப்படி கொஸ்டின் கேட்காங்க, கிரிப்டோகிராஃபிலேருந்து எப்படி கொஸ்டின் கேட்காங்க, வெப்சைட் டெவலப்மெண்ட்லேருந்து எப்படி கொஸ்டின் கேட்காங்க அப்படிங்கிற மாதிரி அந்த கொஸ்டின் பேட்டர்ன் வந்து உங்களுக்கு தெரியக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். ஸோ அதுவுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நான் படிக்கேன், ஒர்க்கு போகிறேன், ஃபேமிலியை பார்க்க அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஒரு டாபிக் படித்தா கூட, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வெப்சைட் டெவலப்மெண்ட் அந்த டாபிக் படிக்கிங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த டாப்பிக்ல இருந்து எப்படிலாம் கொஸ்டின் கேட்காங்க, நம்ம எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணுறோம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு நல்ல கிளியர் ஐடியா வந்து கிடைக்கும். இது வந்து மஸ்ட்டு. ஸோ நம்மக்கிட்ட உள்ள டீச்சர்ஸ் இதை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் ஆன்லைன் டூரிங் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல், அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேஜுமே நடக்கும். நீங்கள் எல்லாருமே OMR சீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணி OMR seat அதே மாதிரி மார்க் ஸ்டேட்மெண்ட் எல்லாத்தையுமே வாட்ஸ்அப் டெஸ்ட் பேஜ் நம்பரில் வந்து ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, இது போக சைக்காலஜி கரண்ட் அஃபேர் ஜிகே இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு குரூப் இருக்குது. அந்த குரூப்பில் சைக்காலஜி சம்மந்தப்பட்டது, கரண்ட் அஃபேர் ஜிகே சம்மந்தப்பட்டது எல்லாமே அப்டேட் ஆகும். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா ஈஸியாக ஒரு அரசு மேல்நிலை பள்ளியில் அரசு கணிப்பொறி ஆசிரியராக பணியில் அமரக்கூடிய வாய்ப்பு வந்திருக்கும். யாரெல்லாம் வாய்ப்பை பயன்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு தான் பார்த்தீங்க அப்படின்னா வெற்றி வந்து கிடைக்கும். ஸோ அதனால திங்க் பண்ணி பாருங்க. MSc computer science plus BEd, MCA computer science plus BEd அப்படின்னா தாராளமாக இந்த எக்ஸாமுக்கு வந்து அட்டம் கொடுக்கலாம். வேற ஏதாவது டவுட்னா கீழே கமெண்ட்ல வந்து லீவ் பண்ணுங்க. இந்த வீடியோ தொகுப்பை கம்ப்யூட்டர் சயின்ஸு ப்ளஸ் பிஎட் படிச்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு யூனிட்டும் என்ன, எப்படி படிக்கணும் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம்.